எல்லா குழந்தைங்களுக்கும் வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா மாலா கதையோட அடுத்த அத்தியாயத்தை கேட்க ஆவலா காத்துட்டு இருக்கீங்களா சபாஷ் போன அத்தியாயத்துல என்ன நடந்தது நீலாக்கு எவ்ளோ பரிசு கிடைச்சது சபாஷ் ஏழு அதுல எவ்ளோ முதல் பரிசு எவ்ளோ ரெண்டாவது பரிசு சபாஷ் முதல் பரிசு எவ்ளோ அஞ்சு ரெண்டாவது பரிசு எவ்வளோ ரெண்டு சபாஷ் கடைசில என்ன ஆச்சு கோப்பை குடுக்கறதுக்காக நீலாவை கூப்பிட்டாங்க ஆனா நீலா மேடைக்கு வரல நீலாக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல சரி நீலாக்கு என்ன ஆச்சுன்னு இந்த வாரம் கேட்டுடலாமா அத்தியாயம் இரண்டு அம்மாவுக்கு ஆபத்தா விழா முடிஞ்சதும் கலெக்டர் தன்னோட கார்லயே பரமசிவம் பிள்ளையையும் தலைமை ஆசிரியர் தனிகாச்சலத்தையும் ஏத்திக்கிட்டாரு அந்த பொண்ணு வீடு எங்க இருக்கு டிரைவருக்கு வழி சொல்லுங்க அப்படின்னாரு கலெக்டர் கொஞ்ச நேரத்துல கலெக்டரோட கார் ஊரோட கடைசியில இருந்த குடிசை பகுதிக்கு வந்துச்சு அப்போ ராத்திரி எட்டு மணி இருக்கும் இதோ இந்த குடிசைதான் அப்படின்னு சொன்னாரு தலைமை ஆசிரியர் ஒரு குடிசையையும் காட்டினாரு டிரைவர் காரை அந்த குடிசை முன்னாடி நிறுத்தினாரு கார் நின்னதும் எல்லாரும் வேகமா கீழே இறங்குனாங்க தலைமை ஆசிரியர் முன்னால போனாரு அந்த குடிசைக்குள்ள அறிக்கையின் விளக்கு மங்கலா எரிஞ்சிட்டு இருந்தது எந்தவித சப்தத்தையும் காணும் இன்னும் வைத்தியரோட வீட்ல இருந்து வரல போல இருக்கே அப்படினாரு கலெக்டர் வைத்தியர் வீடு பக்கத்துல இல்ல அது இன்னொரு கோடியில இருக்கு அப்படின்னாரு பரமசிவம் பிள்ளை அதே சமயம் குடிசைக்குள்ள இருந்து விளக்க கையில ஏந்திக்கிட்டு யாரோ வெள்ள வரது தெரிஞ்சுது யாரது அப்படின்னு கேட்டாரு தலைமை ஆசிரியர் திரிய தூண்டிவிட்டு விளக்க தூக்கி புடிச்சது அந்த உருவம் அடடே தலைமை ஆசிரியரா இதோ எங்க எஜமானர் அது யாரு தெரியலையே அப்படின்னு அந்த உருவம் கேட்டது உடனே பரமசிவம் பிள்ளை யாரது மீனாட்சியா உன்னை கருந்தேள் கொட்டுனதா யாரோ சொன்னாங்களே அப்படின்னு கேட்டாரு கருந்தேளா என்ன கொட்டுச்சா யார் சொன்னது அப்படின்னாங்க மீனாட்சி அம்மாள் மூணு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்து முழிச்சாங்க அப்படின்னா எல்லாம் பொய்தானா அப்படின்னாரு தலைமை ஆசிரியர் பொய்யா இருக்கிறது நல்லது மெய்யா இருந்தா பாவம் அந்த பொண்ணு நீலா என்ன பாடுபடுவா அப்படின்னாரு கலெக்டர் சரி மீனாட்சி நீலா எங்க இங்க வரலையா அப்படின்னு கேட்டாரு பரமசிவம் பிள்ளை காலையில பள்ளிக்கூடம் போனவதாம் இன்னும் வரலையே அப்படின்னு பதில் சொன்னாங்க மீனாட்சி அம்மாள் உடனே தலைமை ஆசிரியர் இந்த அம்மாளை கருந்தேள் கொட்டி உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதாவும் சத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற தர்மலிங்க வைத்தியர் வீட்டுக்கு தூக்கி போயிருக்கிறதாகவும் சொன்னாங்களே அதனால நீலா தர்மலிங்க வைத்தியர் வீட்டுக்கு வீட்டுக்குதான் ஓடியிருப்பா பாவம் அப்படின்னாரு என்னம்மா உங்களுக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு மீனாட்சி அம்மாளை பார்த்து கேட்டாரு கலெக்டர் கடவுள் அருளால என் உடம்பு நல்லாவே இருக்கு நீலா மனசுதான் என்ன துடி துடிக்குமோ அப்படின்னாங்க மீனாட்சி அம்மாள் சரி நாம காரை எடுத்துக்கிட்டு வைத்தியர் வீட்டுக்கு போவோம் வழியில நீலா வராளான்னு பாத்துக்கிட்டே போலாம் அப்படின்னாரு கலெக்டர் எல்லாரும் கிட்ட போனாங்க ஏற போற அதோ யாரோ ஓடி வர்றது மாதிரி தெரியுதே அப்படின்னாரு டிரைவர் எல்லாரும் கூர்ந்து பாத்தாங்க சந்தேகமே இல்ல ஓடி வர்றது தான் தன்னோட குடிசைக்கு முன்னாடி கார் நிக்கிறதையும் காரை சுத்தி பெரிய மனுஷங்க நிக்கிறதையும் மங்கின நிலா வெளிச்சத்துல பார்த்தா நீலா உடனே அம்மா அப்படின்னு கதறிக்கிட்டே குடிசைய நோக்கி தாவனா வாசல்ல நின்னுட்டு இருந்த அம்மா நீலா கண்ணு நீ எங்க போயிருந்த என்ன நடந்துச்சு அப்படின்னு ஆவலா கட்டி அணைச்சுக்கிட்டே கேட்டாங்க அம்மா உங்களை தேள் கொட்டி உயிருக்கே ஆபத்துன்னு நீலா நான் நல்லாதானே இருக்கேன் யாரோ கதை கட்டி விட்டுருக்காங்க அம்மா நீங்க விழாவுக்கு வரதா சொன்னீங்களே வந்திருந்தா எல்லாம் நடந்திருக்குமா சரி என்னதான் நடந்தது புரியற மாதிரி சொல்லு நீலா நீலா நடந்தத சொல்ல ஆரம்பிச்சா அவ சொன்னத கலெக்டர் தலைமை ஆசிரியர் பரமசிவம் பிள்ளை டிரைவர் இன்னும் அக்கம் பக்கத்துல இருந்த பல பேரும் காது கொடுத்து கவனமா கேட்டுட்டு இருந்தாங்க அம்மா நீங்க பள்ளிக்கூடத்துக்கு வரதா சொல்லிட்டு வராமலே இருந்துட்டீங்க நான் ஒவ்வொரு தடவ பரிசு வாங்குற போதும் கூட்டத்துல தேடி தேடி பார்த்தேன் பள்ளிக்கூடத்து வாசல் பக்கம் அடிக்கடி வந்து பார்த்தேன் உங்கள காணும் வெள்ளிக்கோப்பை வாங்குற போதாவது வந்துருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் வரல தலைமை ஆசிரியர் பேசிட்டு இருந்த சமயம் பள்ளிக்கு முன்னாடி வந்து தெருவையே பார்த்துக்கிட்டு நின்னேன் அப்போ முரளி வந்து உன் அம்மாவை கருந்தேள் கொட்டிடுச்சு சத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற தர்மலிங்க வைத்தியர் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க உங்க அம்மா பொழைக்கிறதே கஷ்டம்தானா யாரோ ஒரு அம்மா சொன்னாங்க அப்படின்னா அப்புறம் என்னால ஒரு வினாடி அங்க இருக்க முடியுமா உடனே வேக வேகமா சத்திரத்து பக்கமா ஓடுனேன் அங்க வைத்தியர் திணல் உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருந்தாரு எங்க அம்மா வந்தாங்களான்னு கேட்டேன் இல்லை வைத்தியர் எனக்கு இன்னும் பயம் ஆயிடுச்சு ஏன் இலா பயப்படணும் தான் நான் வரலன்னு சொல்லிட்டாரே நீலா சிரிச்சுக்கிட்டே இப்ப நான் பயப்படல ஆனா அப்ப பயந்துட்டேன் அம்மாவை தூக்கிக்கிட்டு போற வழியில ஏதாவது ஆயிருந்தா வீட்டுக்கே திரும்ப கொண்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப வேதனையோட ஓடி வந்தேன் இங்க வரப்போ வீட்டுக்கு முன்னாலேயே காரும் பெரியவங்களும் நிக்கிறத பார்த்ததும் என்னவோ ஏதோனு பயந்து போயிட்டேன் என் அம்மா நல்லபடியா இருக்கணுமேனு கடவுள வேண்டிக்கிட்டேன் நல்லவேளை தான் காப்பாத்தினாரு அப்படின்னு சொன்னா நீலா நீலா சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த தலைமை ஆசிரியர் ஜ இப்படி ஒரு விளையாட்டா வீண் வதந்தியை கிளப்பி விட்டு வேடிக்கை பார்க்கறதா ஒருத்தனுக்கு வேடிக்கை எத்தனை பேருக்கு வேதனை அப்படின்னு ஆத்திரத்தோட சொன்னாரு நீலா முரளிதானே உன்கிட்ட போய் சொன்னா என் தங்க மக முரளிதானே வரட்டும் அவனை நான் என்ன செய்யறன் பாரு அப்படின்னு சீறினாரு பரமசிவம் பிள்ளை பாவம் முரளி என்ன பண்ணுவான் அவங்கிட்ட யாரோ ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க என்ன அவனுக்கு நல்லா தெரியுங்கிறதுனால உடனே ஓடி போய் நீலா கிட்ட சொல்லியிருக்கான் அவன் மேல குத்தம் சொல்லக்கூடாது அப்படின்னாங்க நீலாவோட அம்மா பேசிட்டு இருக்கும் போதே விழா முடிஞ்சு நடந்து வந்தவங்க அங்க வந்து சேர்ந்துட்டாங்க நீலாவோட குடிசை முன்னாடி கலெக்டரோட காரும் ஒரு சின்ன கூட்டமும் நிக்கிறத பார்த்த அவங்களுக்கு முதல்ல ஒன்னும் புரியல அப்புறம் அங்க இருந்த சிலரை கேட்டு நடந்தத தெரிஞ்சுக்கிட்டாங்க இதோ இதெல்லாம் நீலா வாங்கின பரிசுகள் ஒவ்வொரு தடவை பரிசு வாங்கினதும் தான் கொடுத்து வச்சா அப்படின்னு சொன்னா நீலாவோட தோழியான கோமலா ரெண்டு கைகளாலேயும் தூக்கிட்டு வந்த பரிசுகளை அவள் மீனாட்சி அம்மாள் முன்னாடி வச்சா அறிக்கேன் விளக்கல அத பார்த்தா மீனாட்சி அம்மாள் அப்போ கலெக்டர் தன்னோட கார் டிரைவர் கிட்ட காரை இப்படி குடிசைக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்து முன் விளக்குகளை போடு அப்படின்னாரு அப்படியே காரும் நிறுத்தப்பட்டது காரோட பிரகாசமான வெளிச்சத்துல பரிசு பொருட்கள் பளிச்சுன்னு தெரிஞ்சது கண் குளிர பார்த்தாங்க மீனாட்சி அம்மாள் ஃபவுண்டன் பேனா புத்தகப் பெட்டி பிளாஸ்டிக் வாளி பூக்கூட புத்தகம் எவர் சில்வர் தட்டு வருண பெட்டி ஒவ்வொன்றத்தையும் கையில எடுத்து பார்த்தாங்க மீனாட்சி அம்மாள் அப்போ அவங்க முகத்துல சொல்ல முடியாத சந்தோஷம் பொங்கிச்சு நீலா முகத்துல அந்த மகிழ்ச்சி ரெண்டு மடங்காக பிரதிபலிச்சுது அம்மா இவங்க தான் நம்ம மாவட்ட கலெக்டர் இவங்க கையால் தான் இந்த பரிசுகளெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொன்னா நீலா மீனாட்சி அம்மாள் கலெக்டரை கையெடுத்து கும்பிட்டாங்க அம்மா உண்மையிலேயே நீங்க பாகியம் பண்ணவங்க உங்களோட பொண்ணு படிப்புல பண்புல சிறந்தவளா இருக்கா இவள நீங்க நல்லா படிக்க வைக்கணும் பரமசிவம் பிள்ளை வேண்டிய உதவியை செய்யறதா சொல்லியிருக்காரு நிச்சயம் அவர் சொன்னபடி செய்வார் இந்த பெண்ணோட படிப்பு சம்பந்தமா என்னால முடிஞ்ச உதவிகளை நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு கலெக்டர் உடனே மீனாட்சி அம்மாள் இவளோட அப்பா எத்தனையோ பேருக்கு உதவி இருக்காரு கடைசில கூட ஒரு குழந்தைக்காக அவர் தான் உயிரையே கொடுத்தார் தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க அவர் செஞ்ச உதவியும் தியாகமும் தான் இப்படி உங்கள மாதிரி நல்லவங்க உருவத்துல வந்திருக்கு எங்களால உங்களுக்கு எவ்வளவோ சிரமம் அப்படின்னு நன்றியோட சொன்னாங்க மிஸ்டர் தனிகாச்சலம் அந்த வெள்ளிக்கோப்பையை இந்த இருட்டில் கொடுக்க வேண்டாம் நாளை காலையில் கொண்டு வந்து நீலா கிட்ட என் சார்புல கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் எல்லார்கிட்டையும் விடை வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டாரு நீலாவோட அப்பா ஒரு குழந்தைக்காக உயிரை கொடுத்தாருங்கிறது அந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் நல்லா தெரியும் அது நடந்த அடுத்த நாளே அதாவது எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த செய்தி எல்லா பத்திரிகைகள்லையும் கொட்டை வெளி வெளிவந்துச்சு அந்த செய்தி என்ன அந்த செய்தி என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்க அடுத்த வாரம் அடுத்த அத்தியாயத்தை கேட்கணும் குழந்தைங்களா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க